வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவு கடகராசிக்காரர்களுக்கான பதிவு. ஒவ்வொரு பதிவிலையும் ஒவ்வொரு ராசிக்காரர்களை பற்றின முழு விவரத்தையும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். தற்போதைய காலகட்டம் என்னென்ன கிரகநிலை மாற்றங்கள் ஏற்படுது, எப்படிப்பட்ட மாற்றங்கள் உங்கள் லைஃப்பில் கனெக்ட் ஆக போகுது, இது எப்படி நடைமுறையில் சாத்தியமாக போகுது அப்படின்ற பல விஷயத்தை இது வரைக்கும் நீங்கள் எந்த பதிவுகள்லையும் பார்க்காத பல தெளிவான விளக்கங்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருந்துருக்கோம். அதனால தான் எல்லா நாடுகளிலிருந்துமே அமோக ஆதரவு கிடைச்சி 1 மில்லியன் சந்தாதாரர்களை நம்ம தாண்டிட்டோம். சரிங்களா? எல்லாத்துக்குமே உங்களுடைய அன்பும் ஆதரவும் தான் காரணம். நன்றி அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லி முடிச்சிட முடியாது. சரிங்களா? எல்லாருமே ஒரு குடும்பமாக வாழ்ந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த பதிவில் கடகராசிக்காரருக்கான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தற்போதைய காலகட்டம் எப்படிப்பட்ட விஷயங்கள் நம்ம கடகராசிக்காரர்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதான் ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு பதிவுகளும் அந்த காலகட்டத்தில் அந்த ராசிக்காரர்களுக்கு சென்று சேர வேண்டிய சில முக்கிய தகவல்கள் தான். அதனால தான் எதையுமே மிஸ் பண்ணாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அதனால தான் எந்த ஒரு பதிவையுமே அலட்சியமாக கடந்து போகாதீங்கன்னு நான் சொல்கிறேன். அது முக்கியமாக கடகராசிக்காரர்களுக்கு. கடகராசிக்காரர்களை பற்றி நான் போன பதிவை நான் கொடுத்துருந்தேன். எவ்வளவு வரவேற்பு கிடைச்சதுன்னு அந்த பதிவை போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். கமெண்ட் செக்ஷன், லைக்கெல்லாம் நான் எதிர்பார்த்ததை விட அதிகமாகவே எல்லாருமே கருத்துக்களை தெரிவிச்சிருந்தீங்க. சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு பெரும்பாலும் கனெக்ட் ஆயிருச்சு. அது நீங்களே சொல்லியிருந்தீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் கடகராசிக்காரர்களுக்கு தற்பொழுது சனி வக்கர பயிற்சி, இதுதான் பெரும்பாலும் எல்லாரும் இப்போ எதிர்பார்க்கிறது. சனி பகவான் வக்கர பயிற்சியால் என்னென்ன மாற்றத்தை கொடுக்க போறாரு, இது இந்த ஜூலை 13லேருந்து நவம்பர் 27 நடுவில் இந்த 138 நாள், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அக்டோபர் 3லேருந்து அதில் ஒரு 83 நாள் அப்படின்னு சொல்லி நாட்கள் வாரியாக பிரித்தாவே இதில் சில மாற்றத்தை கண்டிப்பாக இவங்க ஃபேஸ் பண்ணிடுவாங்க கடகராசிக்காரங்க. ஏன்னா கடகராசிக்காரர்களுக்கு சனி பகவான் 8க்கு 7க்கு உரியவர். தற்பொழுது 9ஆம் இடமான பாக்கிஸ்தானத்தில் அமர்றாரு. இதுவரை பாக்கியமே இல்லைங்க, எனக்கு பாக்கியமே கிடையாது, எனக்குன்னு எந்த ஒரு அதிர்ஷ்டமுமே இல்லை அப்படின்னு சொன்ன அதே கடகராசிக்காரர்கள் இனி பாக்கியம்னா என்னன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்க போறீங்க. ஒன்றும் இல்லை, இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டதே கூட அந்த நல்லதை தேடக்கூடிய எண்ணம் இருக்கிறதுனால தான். அதனால தான் நான் பல பதிவில் சொல்கிறேன். நான் ஐயா, நீங்கள் என்ன தேடுறீங்களோ அதுதான் உங்கள் லைஃப்பில் கிடைக்கும். நீங்கள் எதை நோக்கி போகிறீங்களோ அதற்கான விளைவுகள் தான் நீங்கள் சந்திக்க போகிறீங்க. நல்லதை தேடி போனீங்கன்னா நிச்சயமாக நல்லது கிடைக்கும். அதனால் இன்னைக்கு வரக்கூடிய சோதனைகளும் தாமதங்களும் தடைகளும் உங்களை ஒரு சிற்பி வந்து சிலையை செதுக்குவது போல இந்த காலம் நேரமும் உங்களை செதுக்கிட்டு இருக்கு. இதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டவங்க மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கிடுவாங்க. ஐயோ எனக்கு இப்படி நடக்குது, ஐயோ எனக்கு கடவுளுடைய அருளே இல்லை, எனக்கு கஷ்டம் பிரச்சனை, நான் இப்படியே தான் இருப்பேன், எனக்கு எதுவுமே நல்லது நடக்காதுன்னு தவறாக புரிஞ்சுக்கிற நபர்கள் தான். நீங்கள் பாருங்களேன், உங்கள் லைஃப்பில் யார் யாரெல்லாம் கஷ்டம் பிரச்சனை புலம்புறாங்களோ அவங்களே தான் திரும்ப பட்டங்காலிலே படுன்ற மாதிரி வருஷம் ஆக ஆக இன்னும் மோசமான நிலைமைக்கு போயிட்டு இருப்பாங்க. ஏன்னா அந்த அதிர்வலைகள் அவர்களை வெளியே வரவே விடாது.
இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் பெரும்பாலும் கடகராசிக்காரர்களுக்கே பொருந்தும். ஏன்னா இவங்க வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். இதை நான் பல பதிவுகளில் சொல்லிட்டேன், சரிங்களா? இருந்த போதிலும் இன்னும் சில முக்கியமான தகவல்கள் தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அதை நான் சொல்கிறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் சொல்லி முடிச்சிடறேன். இந்த மூலிகை சாம்பிராணி மனசார திருப்தியாக தயார் பண்ணி கொடுத்தோம். அதையும் நீங்களும் மனசார வாங்குனீங்க. இந்த கைராசின்னு சொல்லுவாங்கல்ல, பாருங்கள், ஒரு 10 நகைக்கடை இருக்கும் ஒரு பஜாரில். ஆனால் ஒரே ஒரு நகைக்கடையில் மட்டும் கூட்டம் எப்போவுமே குறையாமல் இருக்கும். பார்த்தா அந்த கடை கைராசியான கடையாக இருக்கும். அப்போ அங்கே வாங்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் எப்படி தோணுன்னா, இந்த கடையில் போய் வாங்கினா ஒரு நல்லது நடக்கும், இந்த கடையில் வாங்கினா நமக்கு நல்ல ஒரு வைப்ரேஷன் இருக்கும், திரும்ப திரும்ப வாங்குவோம் அப்படின்ற மாதிரி சில காரணங்கள் மீண்டும் மீண்டும் ஒரு விஷயத்தை நோக்கி போக வைக்குது. அப்படி தான் இந்த சாம்பிராணி மன திருப்தியோடு தயார் பண்ணோம். வாங்கினவங்களுக்கு நல்லதை கொண்டு வந்து கொடுக்கட்டும்னு அந்த வைப்ரேஷனோடு தயார் பண்ணோம். அந்த நல்ல அதிர்வலைகள் உங்ககிட்டயே வந்து சேர்ந்ததில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்கினவர்கள்லாம் திரும்ப திரும்ப வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதுதான் இரட்டிப்பு மகிழ்ச்சி. இதில் வந்து புதுசாக வாங்குறவங்கள விட வாங்கினவங்க திரும்ப எனக்கு இன்னும் 4 பாக்கெட்டு கொடுங்க, ஏன்னா 5 பாக்கெட்டு கொடுங்கன்னு கேட்டப்போ தான் எனக்கு உண்மையிலுமே மனசே திருப்தியாச்சு. ஓகே, இது அவங்களுக்கு சரியாக வேலை செஞ்சுருக்கு, நல்ல மாற்றத்தை கொடுத்துருக்கு. ஏன்னா இதில் பயன்படுத்திய மூலிகைகள் அந்த மாதிரி மிக முக்கியமான சக்தி வாய்ந்த வெண்கடுகு, நாய்க்கடுகு, வெட்டிவேர், வில்வ இலைப்பொடி, வேப்ப இலைப்பொடி, அருகம்புல் பொடி, குங்குளியம்னு சொல்லி மிக முக்கியமான சக்தி வாய்ந்த மூலிகைகள் தான் இதில் பயன்படுத்திக்கிறோம். அதனால் நல்லது எங்கே இருந்தாலும் உங்களை தேடி வரும். இந்த ஒரு ப்ராடக்ட் தான் நம்ம கொடுத்தோம். இதுவே எல்லாரும் கேட்டு வேறு எது எதெல்லாம் நீங்கள் தரீங்க கொடுங்க வாங்கிக்கிறோன்னு கேட்டீங்க. இப்போதைக்கு நம்ம இதுக்கே நேரம் பத்தல. உண்மையை சொல்லணுன்னா நிறையா பேர் மெசேஜ் அனுப்பிட்டு இன்னும் ரிப்ளை பண்ணாமல் இருக்கீங்களேன்னு கோச்சிக்கிட்டுலாம் கோவப்பட்டெல்லாம் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஐயா தயவு செஞ்சு ரிப்ளை அனுப்புங்க, எங்களுக்கு 2 பாக்கெட் கண்டிப்பாக வேணும் வேணும்னு கேட்டுட்டு எல்லாருக்கும் கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். டைம் ஒதுக்கி உங்களுக்கு நான் பண்ணுறேன். பொறுத்தார் பூமி ஆழ்வார், இதை நான் நம்புகிறேன். இதில் உண்மை இருக்குது. அதை நீங்களும் நம்புனீங்கன்னா அதில் நல்ல மாற்றங்கள் நிச்சயமாக இருக்குது. சரிங்களா? சரிங்க. கடகராசிக்காரர்களுக்கு கடந்த 2.5 வருஷம் வலியையும் வேதனையும் சந்தித்த இவர்கள் கூட இருக்கிறவங்க, சுற்றி இருக்கிறவங்க, கடகராசிக்காரர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் உங்களை புரிஞ்சிக்கவே இல்லை. உங்கள் சூழ்நிலையே அவங்க யோசிக்கலை. வேலை இடமாற்றம், தொழில் திருப்தியின்மை, வெளிநாடு போகக்கூடிய கனவு தள்ளி தள்ளி போகிறது, கவர்மெண்ட் ஜாப்க்காக ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி மேலும் மேலும் தோல்வியை பார்த்து 1 மார்க்லேயும் 2 மார்க்லேயும் போய் போய் திரும்ப எப்படா நமக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கணும் ஏங்கிய உள்ளங்கள், சொந்த பந்தம் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இல்லை, நம்ம நினச்ச மாதிரி தோள் தட்டி கை கொடுத்து தூக்கி விடுற அளவுக்கெல்லாம் பெரும்பாலும் உங்களை சுற்றி அந்த உறவுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரேர் தான். சரிங்களா? அப்படிப்பட்ட கடகராசிக்காரர்களுக்கு எந்த துணையும் தேவையில்லை. நீங்கள் தான் உங்களுக்கு துணை. இறைவனுடைய அருள் உங்களுக்கு முழுமையாக இருக்குது. அதனால தான் நான் சொல்கிறேன், நீங்கள் இல்லை இல்லைன்ற வரைக்கும் ஒரு விஷயம் இல்லை தான். நீங்கள் இருக்குன்னீங்கன்னா அது இருக்குது. அந்த நம்பிக்கை அந்த விஷயத்தை உங்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். கடகராசிக்காரர்கள் நெகட்டிவாகவே யோசிக்கவே கூடாது. அப்படி நீங்கள் யோசிச்சிங்கன்னா அது உங்களுக்கான அமைப்பே இல்லை. அதை புரிஞ்சுக்கோங்க. அது உங்களுக்கு எதிர்மறையான அமைப்பு. சரிங்களா? நெகட்டிவாகவே யோசிக்காதீங்க. அதே போல் வக்கிரம், அதாவது இந்த வக்கிர பயிற்சி, சனி பகவான் வக்கிர பயிற்சி எப்படிப்பட்ட மாற்றத்தை கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனதில் திடீர் குழப்பங்கள், நிதானமின்மை, இந்த வேலைக்கு போகலாமா, ஆல்ரெடி வேலையில் இருக்கிறவங்க பாருங்கள், இன்னொரு வேலை கிடைச்சிருக்கும், ஆனால் அந்த வேலைக்கு போகலாமா இல்லையான்னு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஐயோ அங்கே போய் அங்கே இருந்ததை விட இங்கே வேலையே பரவாயில்லப்பா அப்படின்ற மாதிரி ஆயிருமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணிருக்கும். சில பேருக்கு வெளியூர் வேலைக்கு போகலாமா இல்லை இங்கே உள்ளூரில் கிடைச்ச வேலைக்கே போயிடலாமான்ற மாதிரி குழப்பங்கள் ஏற்பட்டிருக்கும். வேலையில் ஒரு திருப்தி இல்லாத மனநிலை இருக்கும். ஏன் உயர் பதவியில் இருக்கிறவங்களுக்கே கூட வேலையில் திருப்தி இல்லாத வாய்ப்பு, திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் வரக்கூடிய இந்த மாற்றங்கள், அது குறிப்பாக இந்த அக்டோபர் மாதம், ஜூலை, அக்டோபர், நவம்பர் 27 வரைக்குமே இந்த குழப்பங்கள் நீடிச்சுட்டு தான் இருக்கு. ஏன்னா இப்போ அஷ்டம சனியிலிருந்து வெளியே வந்தாலும் பாருங்க, இன்னும் அந்த குழப்பம் நீடிச்சுட்டு தான் இருக்கு. ஆமாவா இல்லைங்களா? முழுமையாக கிளியர் ஆகலை. திருமண வாய்ப்புகள் கை நழுவி கை நழுவி போயிருக்கும், நடக்கிற மாதிரி வந்திருக்கும், நடக்காமையும் போயிருக்கும். எங்க என்னங்க எல்லாமே நெகட்டிவாக தான் எங்களுக்கு நடந்திருக்கான்னு கேட்டால் கிடையாது. ஒரு சில நல்லதும் நடந்திருக்கு, அதையும் நீங்கள் ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். ஒரு சில நல்லதும் வாழ்க்கையில் வந்திருக்கும். வேலை ரீதியாக, தொழில் ரீதியாக, பூர்வீக சொத்துக்கள் ரீதியாக, வண்டி வாகனங்கள் ரீதியாக சில நல்ல விஷயமும் நடந்திருக்கும். அப்பப்ப அங்கங்கே அத்தி பூத்தார் போல அங்கங்கே சில நல்லதும் ஏற்பட்டு மனசுக்கு ஒரு மனநிறைவையும் அப்பப்போ கொடுத்துருக்கும். ஆனால் முழுமையான மனநிறைவு கிடைச்சிட்டான்னு கேட்டால் அதில் தான் கொஞ்சம் குறையே இருக்குது. அதில் தான் இன்னும் எதிர்பார்த்த விஷயங்களே இல்லை. ஐயா முருகப்பெருமான், முருகன் தான் இந்த நேரம் கை கொடுப்பாரு. செவ்வாய் பகவான் பெயர், செவ்வாய் பயிற்சி, இந்த செவ்வாய் பகவானுடைய ஆதிக்கம் இருக்குன்றனால நான் இதுக்கு முன்னாடி சில பதிவுகளையும் சொல்லியிருந்தேன். முருகனுடைய அருள் முழுமையாக இருக்கும், முருகன் காட்சி அளிப்பார். திரும்புகிற பக்கமெல்லாம் ஏதோ ஒரு ரூபத்தில் முருகனுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும்.
மணி பர்ஸில் முருகனுடைய படத்தை வைங்க. அதுவும் ராஜ அலங்காரத்தில், பழனி கோவிலில் ராஜ அலங்காரத்தில் உள்ள முருகனுடைய படம் கிடைச்சா ரொம்ப சிறப்பு. வாங்கி பூஜை அறையில் வைக்கிறதுனால தாராளமாக வைக்கலாம். மணி பர்ஸில் சின்னதாக அந்த ஃபோட்டோ கிடைத்தாலும் வாங்கி வச்சுக்கோங்க. எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ முருகனை நினைங்க, சரிங்களா? ஐயா, நம்முடைய முயற்சியும் இருக்கணும், இறைவனுடைய அருளும் இருக்கணும். ரெண்டுமே என்னைக்கு ஒரு மனிதனுக்கு கிடைக்குதோ அன்று அந்த மனிதன் போட்டு வைத்த திட்டத்தை விட பல மடங்கு முன்னேற்றத்தை அடைவான். நம்ம நினைப்போம், எப்பா எப்படியாவது இந்த இடத்த அடைஞ்சிட்டா போதுண்டான்னு. ஆனால் உங்கள் மனசை பார்த்து கடவுள் இன்னும் 10 மடங்கு கொடுப்பார் உங்களுக்கு முன்னேற்றத்தை. அதை மட்டும் நீங்கள் மறந்துடாதீங்க. நீங்கள் நினைக்கலாம், ஐயோ இன்னைக்கு கெட்டவங்க தான் நல்லா வாழ்கிறாங்க, நல்லவங்களாம் எங்கே கஷ்டப்பட்டு கடைசி வரைக்கும் சாகிற வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க நல்லவங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. கிடையாது, கிடையவே கிடையாது. நல்லவங்க ஏன் கடைசி காலகட்டம் வரைக்கும் நல்லவங்க ஏன் கஷ்டப்படுறாங்கன்னா அதுலேயும் சில விஷயங்கள் நம்ம யோசிக்க வேண்டியது இருக்குது. ஐயா, பெரும்பாலும் கஷ்டம் பிரச்சனைன்னு ஒரு மனிதனுக்கு வந்துட்டாவே அதை பற்றின சிந்தனைகளே தான் அந்த மனிதனுக்கு ஓட ஆரம்பிச்சிருது. அது நல்லவர்களாகட்டும் கெட்டவர்களாகட்டும் அதை பற்றின சிந்தனையே தான் ஓடுது. அப்போ இந்த பக்கம் ஒரு பக்கம் சுயஜாதகம், ஜோதிடம், ஆன்மீகம்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த பக்கம் பவர்ஃபுல்லாக பிரபஞ்சம்னு ஒன்று இருக்குது. அந்த பிரபஞ்சத்துக்கு நீங்கள் நல்லவர்களா கெட்டவர்களான்லாம் தெரியாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை பொறுத்து தான் பிரபஞ்சம் வேலை செய்யும் உங்ககிட்ட. அப்போ பாருங்கள், நீங்கள் எவ்வளோ நல்லவராக இருந்தாலுமே சரி, பிரச்சனைகள் கஷ்டங்கள் இருக்குன்னு நீங்கள் எந்த அளவுக்கு அதை நினச்சி நினச்சி மனசு உருகி ரொம்ப டிப்ரெஷனுக்கு போய் ஒரு மூலையில் உட்காந்து இருட்டில் உட்காந்து நீங்கள் உங்களை நீங்களே வருத்திக்கிறீங்களோ அப்போ உங்களுக்கு அதுதான் தேவைன்னு நினச்சி பிரபஞ்சம் மேலும் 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 அதையே கொடுத்துட்ருக்கும். இது பலரும் புரிஞ்சுக்கிறது இல்லை. அப்புறம் என்ன சொல்லிடுவாங்க, எங்க நல்லவங்க தாங்க மேலும் மேலும் கஷ்டப்படுறாங்க. ஐயா, அடிப்படையில் நடக்கக்கூடிய உண்மை இதுதான். இதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது விஷயம் என்னென்னா, கடவுள் நிச்சயமாக வாய்ப்புகளையும் கொடுத்துருப்பார். அதையும் இந்த காலகட்டம் வாய்ப்புகளை நீங்கள் உருவாக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். நீங்கள் வாய்ப்பு கிடைக்கல, எனக்கு அந்த இடம் கிடைக்கல, என் இடத்த அவங்க தட்டி பறிச்சுட்டாங்க, நீங்கள் 1008 காரணம் சொல்லலாம். ஆனால் எந்த காரணமும் நமக்கு அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்காது. அது நம்ம தெரிஞ்சுக்கணும். நாம் எடுக்கக்கூடிய செயல்கள் தான் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை கொடுக்கும். கடகராசிக்காரங்க இன்னை வரைக்கும் வேலையிலேயும் வருமானத்திலும் திருப்தி இல்லாமல் இருக்கீங்க. ஏன் அப்படி இருக்கீங்க? என்ன உங்களுக்கு நடக்குது? என்ன இப்படி ஒரு, ஏன் இப்படி ஒரு இழுப்பறி? ஏன் மற்றவங்கன்னு ஒரு விஷயத்தை போய் பண்ணால் உடனே முடியுது, நம்ம போய் நின்னா ஏன் இழுக்குது, ஏன் தடுமாறுது? ஐயா, குலதெய்வத்தின் வழிபாடு ரொம்ப முக்கியம். உங்களுடைய பாதம் குலதெய்வத்தின் ஆலயத்தில் பட வேண்டும். ஏன் இதை கடகராசிக்காரர்கள் சொல்கிறேன்னா, பெரும்பாலும் வெளியூரில் தான் வேலை செஞ்சுட்டு இருப்பீங்க. பெரும்பாலும் ஏன் உள்ளூர்லேயே இருந்தாலும் பிஸியாக இருப்பீங்க, வேலை அது இதுன்னு. ஏன் வேலை இல்லாத நபர்கள் கூட கடகராசிக்காரங்க பாருங்கள், வேலைக்காக அலையிறது, வீட்டு வேலைக்காக எங்கேயாவது வீட்டுக்கான தேவைகள் செய்கிறதுக்காக வெளியே அலையிறது, அது இதுன்னு நேர பற்றாக்குறை தான் அதிகமாக இருக்கும். உங்கள் உடம்பே நீங்கள் கவனிச்சிக்க முடியாது, டயர்டாக தான் இருப்பீங்க. தூங்க கூட போய் படுத்து தூங்கினாலும் தூக்கமும் இருக்காது.
அப்போ பாருங்க, மன திருப்தியும் இல்லை, தூக்கமின்மையும் இருக்குது. அப்படின்றப்ப என்ன ஆகும்? ஒரு மனிதன் தெளிவாக சிந்திக்கவே முடியாது. நான் அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் நடைமுறையில் சாத்தியமாகக்கூடிய விஷயங்களை தான் நம்பணும். இங்கே திடீர் அதிர்ஷ்டம், கூரையை பிச்சுட்டு பணம் கொட்டுறது, திடீர்னு பணம் வந்து பரிசில் உழுகிறது, ஐயா இதெல்லாம் நம்ம அதிர்ஷ்டம் நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடகராசிக்காரர்களுக்கான உண்மையான அதிர்ஷ்டம் என்னன்றதை நான் பல பதிவுகளுக்கு பல மாதங்களுக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அதை இப்போவும் சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கடகராசிக்காரர்களுக்கான உண்மையான அதிர்ஷ்டம் என்ன தெரியுமா? உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் செய்யக்கூடிய வேலை, நீங்கள் உழைக்கக்கூடிய உழைப்புக்கான முழுமையான பலன் உங்கள் வாழ்க்கையில் வந்துட்டாலே அதுதாங்க கடவுள் உங்களுக்கு கொடுத்த நிரந்தர அதிர்ஷ்டம். நம்ம நினச்சிட்டு இருக்கிறோம் கார் பரிசு விழுந்துட்டா அதிர்ஷ்டம் அப்படின்னா அதெல்லாம் நம்ம அதிர்ஷ்டம் நினச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் அது அப்போதைய அதிர்ஷ்டம், நிலையான அதிர்ஷ்டம் கிடையாது. தினம் தினம் கார் பரிசு உழுகுமா, வீடு பரிசு உழுகுமா, தினம் தினம் வந்து நம்மளுக்கு ஏதாவது ஒன்று அதிர்ஷ்டன்ற மாதிரி ஏதாவது ஒரு பரிசு கிடைக்குது, இந்த மாதிரிலாம் என்ன எப்படி நடக்கும்? ஆனால் உங்கள் உழைப்புக்கான பலன் முழுமையாக கிடைக்குதுன்னா அந்த நிரந்தர அதிர்ஷ்டத்தை யாராலையும் தடுக்க முடியாது. அது உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்கும் அன்லிமிட்டடாக. அதை அடையிறது தான் கடகராசிக்காரர்களுக்கான வாழ்க்கைக்கான சேலஞ்சு. கடைசி வரைக்கும் இவங்களால் மற்றவங்க முன்னேறினாங்களா இல்லை இவங்க உழைப்பால் இவங்க முன்னேறினாங்களான்ற ரெண்டு ரிசல்ட் தான். இந்த ரெண்டு ரிசல்ட்டில் கடகராசிக்காரங்களுடைய லைஃப்பை சக்ஸஸாக ஃபெயிலியரான்றதை நம்ம தீர்மானம் பண்ணிடலாம். ஆமாம், உங்கள் உழைப்பால் உங்கள் முயற்சி, அது வேலைக்குன்னு இல்லை, டோட்டலாக உங்கள் பிஸ்னஸ், உங்கள் பர்சனல் லைஃப் எல்லாமே உங்களுக்கான முன்னேற்றமும் உங்களுக்கான நிம்மதியும் உங்களுக்கான மகிழ்ச்சியும் உங்களுடைய செயல்பாடுகளால் உங்களுக்கு வந்து சேர்ந்ததா? சேர்ந்திருந்தால் கடகராசிக்காரர்கள் you are the success man உங்கள் லைஃப்பில். சேரல அப்படின்னா, உங்களை வந்து அந்த முன்னேற்றம் சேரல அப்படின்னா ஒன்றும் இல்லை, நார்மலாக லைஃப் போயிட்டுருக்கும், உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கான இடத்த நீங்கள் அடைஞ்சே தீரணும். ஏன்னா ஐயா, காலநிலை மாறிக்கிட்டே இருக்கும், கிரக நிலைகள் மாறிக்கிட்டே இருக்கும், கிரக பெயர்ச்சிகள் மாறிக்கிட்டே இருக்கும். ஏன் மனிதர்களே மாறிக்கிட்டு தான் இருக்காங்க. இங்கே எல்லாமே மாறக்கூடிய விஷயம் தான், எதுவுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய விஷயம் இல்லை, எல்லாமே மாறிக்கொண்டே தான் இருக்கும். அப்போ எல்லாமே மாறுதுன்றப்ப நீங்கள் உங்கள் வாழ்க்கைக்கான மாற்றத்தை என்ன கொண்டு வந்தீங்கன்றதை பொறுத்து மட்டும்தான் இருக்குது. அடுத்து நீங்கள் அடையக்கூடிய முன்னேற்றமும் இல்லை கீழே விழுகிறதும் எழுந்து நிற்கிறதும் அதில் தான் இருக்குது. ஏன்னா இங்கே எல்லாமே மாறுதுன்றப்ப ஒரு நிலையான ஒரு விஷயத்த நீங்கள் ஒரு நிலையாகவே தான் கிடைக்கும் நீங்கள் முடிவு எடுத்துடவே முடியாது. அதுதான் கடகராசிக்காரங்க பண்ணுற தப்பே அந்த இடத்துல தான். ஒரு விஷயத்தை எடுத்தா சரி இது நிலை இதுவே தான் நமக்கு கரெக்டாக கொடுத்துக்கிட்டே இருக்கும், கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருக்கும்னு நினச்சி ஒரு விஷயத்து மேலே அதிக நம்பிக்கை வச்சிடுறீங்க.
ஆனால் இங்கே தான் நம்ம சொல்லிட்டோமே, எல்லாத்துலேயும் மாற்றங்கள் இருக்கு. அப்போ மாற்றத்திற்கு சரியாக மாறக்கூடிய நபராக இல்லை நீங்கள். உங்களை அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. கடகராசிக்காரர்களை அப்டேட் பண்ண வேண்டியது இருக்குது. குழந்தை திருமணம் ஆகாமல் இருக்கிறவங்க, அது மட்டும் இல்லாமல் இந்த வேலை வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கிறவங்க, ஏன் வேலை வாய்ப்பே இருந்தாலும் அதில் திருப்தி இல்லாத நபர்கள், ஏங்க உடல் ரீதியாக கூட ப்ராப்ளம் வந்திருக்குங்க கடந்த 2.5 வருஷத்தில் அஷ்டம சனியில் பட்ட கஷ்டம் கொஞ்சம் நஞ்சமாக, ஏதாவது ஒரு மருத்துவ செலவு, ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கிற அந்த சூழ்நிலை, இல்லை வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த சனி பகவான் தாக்கம் இருக்குன்னாவே அந்த நேரத்தில் ஏதாவது ஒரு உடல் ரீதியான சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்கும், வாய்ப்புகள் இருக்குது. அதையும் நீங்கள் ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க, சரிங்களா? அப்போ இந்த காலகட்டம் கடகராசிக்காரர்கள் முருகன் வழிபாடு அடுத்த மாற்றத்தை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு உங்களை பாதுகாக்கும். உங்களுடைய எண்ணங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். தெரியுதுங்களா? குலதெய்வத்தினுடைய அருளும் வேண்டும், முருகனுடைய அருளும் வேண்டும், உங்களுடைய நம்பிக்கையும் வேண்டும். இவை அனைத்தும் என்று வந்து நேர்கோட்டில் சந்திக்குதோ அன்று நீங்கள் எதிர்பார்த்ததை விட மிகப்பெரிய மிகப்பெரிய முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இங்கே நீங்கள் வந்து ஜாதகத்தில் கட்டங்கள் சரியில்லை, அது சரியில்லை, இது சரியில்லைன்னு நம்ம அதில் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் உண்மைதான். உங்கள் சுயஜாதகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்கள் வாழ்க்கை. அதை யாராலையும் இனி மாற்றியோ திருத்தியோ எழுத முடியாது தான். ஆனால் அங்கே சில முக்கியமான விஷயங்களே இல்லைன்றப்ப நம்மளால் எப்படி அதை மனசார ஏற்றுக்க முடியும் சொல்லுங்கள்? இப்போ நீங்கள் கடகராசிக்காரங்க, உங்கள் ஜாதகம் பார்க்குறீங்க, தொழிலில் மிகப்பெரிய நபராக வரணும்னு உங்களுக்கு ஆசை. ஆனால் பார்த்துட்டு உங்கள் ஜாதகத்தில் தொழிலுக்கான அமைப்பே இல்லைங்கன்ட்டாங்க. கடைசி வரைக்கும் இன்றைக்கி ஒருத்தர் கீழே தாங்க நீங்கள் வேலை செஞ்சாகணுன்ட்டாங்க. அப்போ ரெண்டு கேட்டகரி நபர்கள் அந்த நேரத்தில் உருவாகுறாங்க. யார் யாருங்க உருவாகுறாங்க? ஒன்று, அதை ஏற்றுக்கொண்டு இனி கிடைச்ச வேலைக்கு போகலாம்பா, இனி என் லைஃப் அவ்வளோதான்னு முடிவு பண்ணிட்டு போகிற நபர்கள் ஒரு கேட்டகரி. இன்னொரு கேட்டகரி நபர்கள் இருக்காங்க. ஐயா அப்படி சொல்லிட்டீங்களா, சரி ஓகே, இப்போ எனக்கான வாய்ப்பு இது, இது எனக்கான நேரம். இப்போ இவ்வளோ நாள் கிரகநிலைகளுக்கான வாய்ப்பை நம்ம கொடுத்தோம், அந்த கிரகநிலைகள் நமக்கான விஷயத்தை கொடுத்துச்சு, அதை நான் ஃபேஸ் பண்ணேன். இப்போ எனக்கான நேரத்தை நான் எடுத்துக்கிறேன், நான் முயற்சி பண்ணுறேன், நான் வந்து பாதுகாப்பாக சரியாக அடிப்படை விதிகளை ஃபாலோ பண்ணி இந்த நேரத்தில் எப்படிப்பட்ட விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணுன்றதை நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணுறேன். இப்போ பார்க்கலாம் அந்த நல்லது கிடைக்குதா இல்லையா. கிடைச்சாலும் சரி, கிடைக்கவில்லை என்றாலும் சரி, என் முயற்சியை நான் என்றும் தள்ளி போட மாட்டேன் என்ற ஒரு மனநிலைதான் கடகராசிக்காரர்களுக்கு நிரந்தர முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த காலகட்டம் ஆல்ரெடி இருந்த ஒரே லைனில் சொல்லணுன்னா ஆல்ரெடி பட்ட அந்த காயத்துலேருந்து இன்னும் நீங்கள் விடுபடலை, அந்த காயம் இன்னும் ஆறலை, இதே சூழ்நிலையில் தான் இருக்கீங்க. ஆனால் இனி படிப்படியான மாற்றத்தை காணக்கூடிய காலமாக இது இருக்க போகுது. ஆகவே முருகன் வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ கோயிலுக்கு பெரும்பாலும் இந்த கடகராசிக்காரர்கள் வெளியூர் வேலை, வெளிநாடு வேலைன்னு போகிறதுனால பெரும்பாலான நபர்கள் இந்த குலதெய்வ வழிபாடையே அடிக்கடி பண்ணுறதே இல்லை. கண்டிப்பாக குலதெய்வத்தின் அருள் தேவை, அதை நீங்கள் கண்டிப்பாக பண்ணணும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகனுடைய வழிபாட்டை பண்ணுங்க. ஐயா, உழைப்பது மிக முக்கியம். அந்த உழைப்பின் மீது, அந்த உழைப்பின் மூலமாக முன்னேற்றம் நமக்கு கிடைப்பது அதை விட மிக முக்கியம். ஸ்மார்ட்டாக யோசிக்கணும். கடகராசிக்காரங்க கடின உழைப்பாளிகள். கடின உழைப்போட ஸ்மார்ட்டாக மட்டும் யோசிச்சு பாருங்கள். ரெண்டும் சேர்றப்ப உங்களை அடிச்சுக்க ஆளே இருக்க மாட்டாங்க. மிகப்பெரிய நபராக வருவீங்க. வேலைக்கான மாற்றம் இருக்குது, ஆனால் போராடி தான் கையில் பிடிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கையில் பிடிச்சிருவீங்க, நிச்சயமாக நல்ல வேலையை அடைஞ்சிருவீங்க. அதில் எந்த ஒரு மாற்றமும் வேண்டாம். இந்த பதிவை கடகராசிக்காரர்கள், உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், ஏன் உங்கள் கணவன் கடகராசிக்காரராக இருந்தாலும் சரி, உங்கள் மனைவி கடகராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா எல்லாருக்குமே, உங்கள் குழந்தைங்க முக்கியமாக சொல்லணும்னா கடகராசியில் பிறந்த குழந்தைகள் கடந்த காலகட்டம் சின்ன குழந்தைங்களாக இருந்திருந்தால் அந்த சனி பகவான் தாக்கம் இந்த பெரும்பாலும் பார்த்திங்கன்னா அடிக்கடி எங்கேயா கீழே விழுகிறது, மருத்துவ செலவு இதெல்லாம் வந்திருக்கும். படிக்கக்கூடிய பசங்களுக்கு படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருந்திருக்கும். ஸ்கூலுக்கு போகிறதே அவங்களுக்கு ஒரு அப்படியே வேதனையோடு கிளம்புற மாதிரி கிளம்பியிருப்பாங்க. சரிங்களா? ஆனால் இனி வரக்கூடிய காலம் படிப்பின் முக்கியத்துவம் என்னன்றது சில சூழ்நிலைகள் உங்களுக்கு உணர்த்தும். அதனால் மீண்டும் நல்லா படிக்க ஆரம்பிப்பீங்க, கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் எது எதுக்கோ நேரத்தை செலவு பண்ணுறீங்க. பாட்டு பார்க்குறது, படம் பார்க்குறது, கேம்ஸ் விளையாடுறது, ரீல்ஸ் பார்க்குறது, சேட்டிங் பண்ணுறது, ஐயா எல்லாமே பொழுதுபோக்கு தான். திரும்ப அதுக்கு நமக்கு ரிட்டன் என்ன தருதுன்னு கேட்டால் எதுவும் கிடையாது. நம்ம தான் செலவு பண்ணி நெட்டுக்கு ரீசார்ஜ் பண்ணி நம்ம தான் பார்க்குறோம். ஆனால் கொஞ்ச நேரம், ஒரு 20 நிமிஷம் இல்லை ஒரு 10 நிமிஷம் நம்ம சேனலுக்கான நேரத்தை ஒதுக்குனீங்கன்னா இந்த வார்த்தைகளை கேட்பதே உங்களுக்கு அந்த அதிர்வலைகளை உருவாக்கும். நான் இந்த வார்த்தையை எல்லா பதிவுலையும் சொல்கிறேன். வார்த்தைகளுக்கு சக்தி உள்ளது. இதை நீங்கள் நம்பினாலும் சரி நம்பலினாலும் சரி, எதை அதிகம் உச்சரிக்கிறீர்களோ அது ஒரு நாள் நடக்கும். அந்த வார்த்தைகளில் சக்திகள் உண்டாகி அதை தான் நீங்கள் கேட்குறீங்கன்னு நினச்சி பிரபஞ்சம் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். இதை உணர்ந்தவர்களுக்கு நான் சொல்வது உண்மை. இதுவரைக்கும் உணராதவர்களுக்கு அது உங்களுக்கு சந்தேகமாக கூட இருக்கலாம். பட் ஆனால் எதையுமே இங்கே நம்ம முழுசாக தெரிஞ்சுக்கிட்டு ஒன்றும் பிறக்கல. பிறந்ததுக்கு அப்புறம் தான் ஒவ்வொன்றா நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ சொல்லக்கூடிய விஷயங்கள் இன்றைக்கி உங்களுக்கு புரியலினாலும் இனி வரக்கூடிய எதிர்காலம் உங்களுக்கு உணர்த்தும். ஆகவே இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். சாம்பிராணி, மூலிகை சாம்பிராணி வேணும்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. வெப்சைட் இன்னும் கொஞ்சம் நாளில் வந்துடும். வெப்சைட் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அப்புறம் உங்களுக்கு எவ்வளோ வேணாலும் நீங்கள் எப்போ வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? நன்றிங்க. வாழ்க வளமுடன்.